கார்த்திகை தீபம் சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சாமுண்டீஸ்வரி
கார்த்தியும் ரேவதியும் மனக்கோலத்தில் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த அபிராமி, அம்மா அங்கே பாரு, என் மகனையும் மருமகளையும் மாலையும் கழுத்துமா பார்க்கறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு, ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தமான ஜோடி, அருமையா இருக்குல்ல, என் கண்ணே பற்றும் போல இருக்குங்கிறாங்க அபிராமி.
ஏ
அபிராமி, நீ தான் பையனை மனக்கோலத்தில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கல்ல, நீ ஆசைப்பட்ட மாதிரியே என் அப்பா முருகன் அதை நிறைவேற்றி வச்சுட்டான் பாரு, இப்பவே அவங்கள பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும் போல இருக்குங்கிறாங்க அபிராமி. அபிராமி கொஞ்சம் பொறுமையாயிரு, நீ அவசரப்பட்டீன்னா அப்புறம் கஷ்டம் நமக்கு தான்.
ம
மகனையும் மருமகளையும் மனக்கோலத்தில் பார்த்து அவங்க கிட்ட போகாதேன்னு சொல்றியாம்மா அப்படின்னு அபிராமி கேட்க, அட கொஞ்ச நாளைக்கு தானே, அதுக்கப்புறமா நீ உன் பக்கத்திலே வச்சு கண்ணையே மூடாம ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கிட்டே இருங்கிறாங்க பாட்டி. சாமுண்டீஸ்வரி ரேவதியும் கார்த்தியும் கூட்டிகிட்டு வராங்க. ஐயர் பார்த்துட்டு, வாங்கம்மா வாங்க, எல்லாம் கேள்விப்பட்டேன், மாப்பிள்ளை மறுநாளும் எப்படியோ பொண்ணோட கல்யாணத்தை சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டீங்கல்ல, சந்தோஷங்கிறாங்க. சரிங்க ஐயரே, இவங்க ரெண்டு பேர்த்து பேர்லையும் அர்ச்சனை பண்ணிட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க. பேஷா பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனைக்கு பேரு ராசி நட்சத்திரம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி சாமியை வேண்டிட்டு இருக்கிறாங்க. கடவுளே, நான் செஞ்சு வச்ச கல்யாணத்துல என் பொண்ணுக்கு விருப்பம் இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது, நான் செஞ்சது சரிதானே, என் பொண்ணு கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும், அவ மனசை எப்படியாவது நீ தான் நல்லபடியா மாற்றி வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியை மெட்டியை எடுத்து கொடுத்து, இந்த ராஜா இதை என் பொண்ணு காலில் போட்டு விடுன்னு கேட்குறாங்க. கல்யாண மண்டபத்திலேயே போட சொல்லி சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா அங்க சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் சரி கோயிலில் வச்சு போட்டுக்கலான்னு வந்துட்டு அப்பா வாங்கி போட்டு விடுங்கிறாங்க. அதுக்கு ரேவதி சொல்றாங்க, ஏமா பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சு இதெல்லாம் தேவைதானான்னு கேட்குறாங்க. ரேவதி, கோயிலில் வந்து இப்படியெல்லாம் பேசாத, கல்யாண பொண்ணுங்களுக்கு மெட்டி போடணுங்கிறது ஒரு சம்பிரதாயம், ராஜா இந்தா போட்டு விடுங்கிறாங்க. மேடம் இதுல ரேவதிக்கே விருப்பம் இல்லை, இது தேவைதானான்னு கேட்குறாங்க. கார்த்தி, இப்போதானே ரேவதிக்கு புத்தி சொன்னேன், இந்த நீ போடு அப்படின்னு சொல்லவும் கார்த்தி பேசாம வாங்கி அதை போட்டு விடுறாங்க. போட்டு முடிச்சதுமே சரி ரோஹிணி, நீ இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போய், எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்குங்கிறாங்க. முக்கியமான வேலையா, அப்படி என்ன வேலைன்னு கேட்கும்போது, எனக்கு தொழில் விஷயமா வேலை இருக்குன்னு சொல்றதுனால இவங்களை கூட்டிட்டு போய் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க, நான் வந்துடுறேங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி ரோஹிணி ரேவதியும் கார்த்தியும் கூட்டிட்டு போறாங்க. கடவுளே, உன்னை நம்பித்தான் இந்த கல்யாணத்தையே பண்ணி வச்சிருக்கேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீ நல்லபடியா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து போறாங்க. மகேஷ் பார்க்கறதுக்காக சாமுண்டீஸ்வரி அந்த குடோனுக்கு வர்றாங்க. அங்க வாயிலிருந்து துணி எடுங்க அப்படின்னு சொன்னதும் மகேஷ் வாயிலிருந்து துணி எடுக்கிறாங்க. ஐயோ மேடம் வந்துட்டீங்களா, இவங்க எல்லாம் யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியாது, என்னை அடி அடின்னு அடிக்கிறாங்க மேடம். டேய் மேடம் வந்துட்டாங்க, இனி நீங்க தொலைஞ்சீங்கடா அப்படின்னு மகேஷ் சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி ஆஹான்னு சிரிக்கிறாங்க. மேடம் என்னாச்சு, ஏன் சிரிக்கிறீங்கன்னு மகேஷ் கேட்கவும், சிரிக்காம என்னடா பண்றது, உன்னைய கடத்திக்கிட்டு வந்து அடைச்சி வைக்க சொன்னதே நான் தான், என்னையே காப்பாற்ற சொல்லி சொல்லும்போது அப்ப சிரிக்காம என்ன செய்ய சொல்ற? மேடம் என்னை எதுக்கு நீங்க கடத்திக்கிட்டு வந்தீங்கன்னு கேட்கும்போது, கடத்திக்கிட்டு வராம என்னடா செய்ய சொல்ற, ஏண்டா பொறுக்கி, தாய் மாதிரி பார்க்க வேண்டிய அன்னிக்கிட்டே உறவு வச்சுக்கிட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் பொண்ணை பார்க்க வந்திருப்ப, கொல்லாம விட்டேன்னு சந்தோஷப்படு, நியாயமா பார்த்தா உன்னை இந்நேரம் கொன்னு இருக்கணும். இந்த சாமுண்டீஸ்வரி மொத மொத உன் விஷயத்துல தான் கோட்டை விட்டுட்டேன், ஆனா நான் எப்படி உன்னை கோட்டை விட்டேன்னு எனக்கு தெரியல, எல்லா விஷயத்துலயும் கரெக்டா இருக்கிறேன்னா உன் விஷயத்துல ஏமாத்திட்டேன், உன்னை இவெல்லாம் செருப்பாலேயே அடிக்கணும்டான்னு சொல்லி ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாங்க. மேடம் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், நானும் மாயாவும் எங்காவது கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன், இனிமே நீங்க இருக்கிற இடத்துக்கே நாங்க வரமாட்டோம் மேடம். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என் பொண்ணு ரேவதிக்கும் டிரைவர் ராஜாவுக்கும் மண்டபத்துல கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. இப்படி அதிரடியா அவங்க கல்யாணத்தை நடக்கணும்னு தான் உன்னை பத்தி தெரிஞ்சிருந்தும் நான் சைலண்டா இருந்தேன். என்னோட டேலண்ட் என்னன்னு தெரியாம நீங்களும் வந்து என்கிட்ட முட்டாள்தனமா மாட்டிக்கிட்டீங்களாடா. மேடம் அதுதான் ரேவதியோட கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிச்சிட்டீங்களே, என்னை விட்டுருங்க மேடம், நானும் மாயாவும் எங்கேயாவது காணாத இடத்துக்கு ஓடிடுறோங்கிறாங்க மகேஷ்.
உன்னை
பாவம் பார்த்து அவுத்து விட்டுட்டா நீ திரும்பவும் ரேவதி கிட்ட பேசி அவ மனசை மாத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அவகிட்ட நீ என்னை பத்தியும் ராஜாவை பத்தியும் தப்பு தப்பா சொல்லி அவ கோபத்தை எங்களுக்கு எதிராக திருப்பி விடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ ஏன் கஸ்டடியிலேயே இருடா, ரேவதியோட கோபம் குறைட்டும், அதுக்கப்புறமா உன்னை வெளியே விடுறத பத்தி நான் யோசிக்கிறேன். ஐயோ மேடம் அப்படியெல்லாம் பண்றவன் கிடையாது, நான் உங்க தசை பக்கமே வரமாட்டேன், என்னை விட்டுருங்க மேடம் ப்ளீஸ், என்னை அவுத்து விட்டுருங்கிறாங்க கெஞ்சுறாங்க மகேஷ். டேய் நீ என்ன கெஞ்சினாலும் உன்னை விடுறதா இல்லை, நீ இங்க இருந்துதான் ஆகணும், உன்னை வச்சு இன்னொரு காரியம் ஆக வேண்டியதா இருக்கு. மேடம் ப்ளீஸ் மேடம் தயவு செய்து விட்டுருங்க விட்டுருங்கன்னு மகேஷ் கெஞ்சுறாங்க. விட்டா இவன் பேசிக்கிட்டே இருப்பான், முதல்ல இவன் வாய் அடைங்கன்னு சொன்னதும் வாயில துணியை வச்சு அடைச்சு வைக்கிறாங்க. டேய் இவனை தப்பிக்க விட்டுறாதீங்க, எப்பவும் எச்சரிக்கையா இருக்கணும், கண்காணிப்போடு பார்த்துக்கிட்டே இருங்கங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம் எங்களை மீறி இவன் எங்கேயும் போயிட முடியாது, எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் விடுங்க மேடம், கவனமாக பார்த்துக்குங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்பா பாப்பா இந்த கல்யாணம் எப்படியோ நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் எவ்வளோ சங்கடம் எவ்வளோ கஷ்டம், அப்பா எப்படியோ இது எல்லாம் தாண்டி நம்ம வெற்றி கொடி நாட்டிட்டோமல்லங்கிறாங்க மயில் வாகனம். எது வெற்றி கொடி நாம காட்டிட்டோமோ, நாம கொடி எடுத்துக்கிட்டு போய் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் போய் நாம கொடியை நட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏமா
எங்கள் அம்மா செஞ்சதெல்லாம் நம்ம பாதி கூட செய்யலாமாப்ல. மாமா நாம எப்படியோ கார்த்தி மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திரக்கு முயற்சி பண்ணுமல்ல, நம்ம செஞ்சதை கொஞ்சம் கூட பெருமையாக சொல்றதுக்கு விடவே மாட்டேங்கிறீங்களேங்கிறாங்க. ஐயோ அது இல்லை மாப்பிள்ள, என்னமோ உண்மைதான், என் தங்கச்சி பையன் எனக்கு மாப்பிள்ளைய வருவானோ வரமாட்டானோன்னு நானும் பயந்துக்கிட்டே இருந்தேன்.
அது
அது எப்படியோ நல்லபடியாக நம்ம நினைச்ச மாதிரி நடந்து முடிஞ்சிருச்சு. எனக்கு இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க ராஜராஜன். ஆனாலும் இந்த கார்த்தி மனசை மாத்திரக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். மாட்டே மாட்டே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவரை எப்படியோ கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிட்டோம்ல. அது என்னமோ வாஸ்தவம் தான் மாப்பிள்ள, இருந்தாலும் பிரிஞ்சு போன ரெண்டு குடும்பமும் இனி ஒன்று சேரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல மாப்பிள்ள. ஆமா மாமா, என் சகலை சொன்ன மாதிரி அவர் செஞ்சு முடிச்சிடுவார் இல்லைங்கிறாங்க. அடேப்பா என்ன புதுசாக சகலை என்னெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்குறாங்க ராஜராஜன். இவ்வளவு நாளா சிலம்பு டிரைவர் அப்படி இப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தோம், ஆனால் இனிமேல் நமக்கு சகலை எச்சல்ல, இனி சகலைன்னு தானே கூப்பிடணுங்கிறாங்க. ஆ அதான் கரெக்ட். அம்மா கோயிலுக்கு போனவங்க இன்னும் காணுமேங்கிறாங்க. வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு உடனே பிரேமாவை கூப்பிட்டு ஆரத்தட்டெல்லாம் ரெடியாக எடுத்து வை, பொண்ணு மாப்பிள்ள வந்துருவாங்கல்ல, வந்ததுக்கு அப்புறமா எடுத்து வைப்பேன், இப்போவே எடுத்து ரெடியாக வச்சிருங்க, வந்ததும் ஆரத்தி சுத்தணுமா இல்லைங்கிறாங்க. சரிங்க ஐயா எல்லாம் ரெடியாக தான் எடுத்து வச்சிருக்கேங்கிறாங்க. அங்கே வச்சுட்டு இருந்தா என்ன செய்யறது, வெளியில கொண்டு வாங்கங்கவும் போறேன்னு எடுத்துட்டு வராங்க. கார்த்தியும் ரேவதியும் வந்துட்டு இருக்கிற கார் அலங்காரத்தோட வருது. பொண்ணு மாப்பிள்ள வந்துட்டாங்க அப்படின்னு ஆரத்தை எடுக்க ரெடியாக இருக்காங்க. காரை விட்டு இறங்குனது ரேவதி படப்படன்னு உள்ள வராங்க. அப்பதான் ராஜராஜன் சொல்றாங்க, இங்க பாருமா, பொண்ணு மாப்பிள்ள ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதுவும் முத முத வந்திருக்கீங்க, ஆரத்தி எடுத்து தாமா உள்ள போகணும், சடங்கு சம்பிரதாயம் நிறைய இருக்குல்லங்கிறாங்க.
அது
அதுக்காக நான் வெளியிலேயே நிக்கணுமான்னு கேக்குறாங்க. கொஞ்சம் இருங்க, இவன் பித்தலாட்டம் பண்ணி தானே இந்த கல்யாணமே நடந்தது, சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் தேவைதானா, இவனை பத்தி ஆரம்பத்திலேயே தெரிஞ்சது தானே, இவ்வளவு நாளா இங்க டிரைவரை தானே வேலை செஞ்சுட்டு இருந்தான், ஆரத்தி எடுத்தா தான் உள்ள வருவாரோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உள்ள வர சொல்லுங்கிறாங்க சந்திரா. என்ன சின்ன மாமியாரே உங்களுக்கு ஒண்ணுமே புரியாதா, இவர் இவ்வளவு நாளா வேணா டிரைவரா இருந்திருக்கலாம், ஆனா இப்பதான் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆயிட்டாரு, இவருக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும் நீங்கிறாங்க.
இவருக்கு
அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஜால்ரா போடாம கொஞ்சம் பேசாம அமைதியா நிக்கிறியோ அப்படின்னு சந்திரா மயில் வாகனத்தை அதட்டுறாங்க.
அதுக்கப்புறம் ராஜராஜனுக்கு சரியான கோவம் வருது. ஏ சந்திரா, என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? மரியாதையெல்லாம் பேசிட்டு இருக்காத, முதல்ல ஆரத்தி எடுங்கன்னு சொல்றாங்க. இல்லப்பா எனக்கு ஆரத்தி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், எனக்கு இதெல்லாம் பிடிக்கலைங்கிறாங்க ரேவதி.
அப்பா
ரேவதியே ஆரத்தி எல்லாம் வேண்டாம்னு சொல்றாங்களா, அவளை அவ போக்கிலேயே விட்டுருங்கன்னு சொல்றாங்க ரோகிணி. அட என்னம்மா நீ, எப்படி நடந்தாலும் கல்யாணம் கல்யாணம் தானே, கல்யாணம் பண்ணி மொத மொத வீட்டுக்கு வரும்போது ஆரத்தி எடுக்காம எப்படி உள்ள அனுப்புறது?
எப் ரேவதி
ஒரு அப்பா சொல்ற நீ ஒத்துக்கணும், அப்பா எப்பவுமே உன்னோட நல்லதுக்கு தான் சொல்லுவேங்கிறாங்க. டேய் டிரைவரா இந்த வீட்டுக்கு வந்துட்டு எங்க எல்லாத்துக்கும் நல்லது செய்யற மாதிரி செஞ்சுட்டு எங்க அக்கா மனசுல இடம் பிடிச்சி இப்ப வீட்டுக்கு மாப்பிள்ளையாவும் வந்துட்டீல, கில்லாடி தாண்டா நீ. டேய் மகேஷே இங்க தான் கடத்தி வச்சிருக்க, உன்னோட நடிப்பை மத்தவங்க எல்லாரும் நம்புற மாதிரி நான் நம்ப மாட்டேன், இப்ப சொல்ல போறியா இல்லையாங்கிறாங்க சந்திரா.
ஏ
சந்திரா, எந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னு உனக்கு தெரியாதா? புதுசா கல்யாணமாகி வந்திருக்காங்க, அவங்க கிட்ட என்ன பேசுறது எப்படி பேசுறதுன்னு கூட தெரியாதா? முதல்ல மரியாதையா வாயை மூடிக்கிட்டு நில்லு. பிரேமா நீ வந்து ஆரத்தி எடுவாங்கிறாங்க. பிரேமா வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ரேவதி வீட்டுக்குள்ள போறதுக்காக ரெடியா இருக்காங்க. கொஞ்சம் நில்லுமா அப்படின்னு சொன்னதும் சரின்னு பொறுமையா நின்றுட்டு இருக்காங்க.
ரேவதி
என்னமாமா நீங்க சொன்னதுக்காக ரேவதி சரி சரின்னு கேட்டுட்டு இருக்கிறா, இந்த சம்பிரதாயத்துக்கெல்லாம் ஒத்துக்குவான்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு மயில்வானம் கேட்கும்போது நம்ம தான் பேசி அவன் மனசை மாத்தணுமாப்ல, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நடக்கிறத பார்க்கலாங்கிறாங்க ராஜா. படியில நெல்லு போட்டு அது நிலவுபடியில வைக்கிறாங்க. ரேவதி நீ உன் காலால இந்த படியை தட்டி விட்டுட்டு உள்ளவான்னு கூப்பிடுறாங்க ராஜராஜன். சாரிப்பா, இந்த கல்யாணத்துக்கு நீங்க சொன்னதுனால தான் ஒத்துக்கிட்டேன், ஆனா இந்த சம்பிரதாயத்துக்கெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரேவதி படப்படன்னு வீட்டுக்குள்ள போறாங்க. என்னமாமா நீங்க சொன்னா ரேவதி கேட்பான்னு நினைச்சா இப்படி பண்ணிட்டாலங்கிறாங்க. சரி சரி போ போ சரியா போயிடுங்கிறாங்க ராஜராஜன். வெரி குட் ரேவதி, எல்லாத்தையும் நோஸ்கட் பண்ணிட்டேன். எப்படியோ டிரைவர் மேல உனக்கு நல்ல கோவம் இருக்கு, இது எப்படியாவது ஊதி ஊதி பெருசு பண்ணணும், பெருசா ஊதி வெடிக்க வைக்கணும்னு நினைச்சிட்டு சந்திரா அப்படியே உள்ள வரும்போது அந்த படி அவங்க காலால தட்டி விட்டு நெல்லு செதறுது. வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ரேவதி கிட்ட ரோஹிணி துர்கா இவங்க எல்லாரும் வந்து பேசுறாங்க. ரேவதி, பொதுவாக பொண்ணுங்களுக்கு கல்யாணமானா சந்தோஷம் இருக்கணும், உன் முகத்துல சிரிப்பும் இல்லை சந்தோஷம் இல்லை, அந்த டிரைவர் பயலால வந்தது.
எல்லாம்
சித்தி படிச்சு படிச்சு சொன்னாங்க அவங்கள நம்பாதேன்னு, நாம தான் கேட்கவே இல்லை, இப்போ அவங்க சொன்னதுதான் நடந்திருக்கு. கரெக்டா அவன் அதை யூஸ் பண்ணி ஈஸியா கடைசி நேரத்துல சாதிச்சுட்டான் பாத்தியா.
அக்கா
நீ எவ்வளவு நல்லவ, ஆனா அந்த டிரைவர் உன்னை போய் ஏமாத்துவான்னு நான் நினைச்சு கூட பாக்கலைங்கிறாங்க சுவாதி. இந்த வீட்லயே அவனை ரொம்ப நம்பினது நீயும் அம்மாவும் தான், அவன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான் பாரு, அவனை சும்மாவே விடக்கூடாதுங்கிறாங்க ரோஹிணி. இனி பேசி என்ன பிரயோஜனம், என் கழுத்துல அவன் தாலி கட்டிட்டானே, மொத்தமா என்னோட வாழ்க்கையே போச்சு, எல்லாத்தையும் திட்டம் போட்டு செஞ்சிருக்கான்னு இப்பதானே தெரியுது.
மொத்தமா
அம்மா ஆயிரம் சொல்லட்டும், முடியாது மேடம்னு அவன் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தா அம்மானால ஒன்றும் செஞ்சிருக்க முடியாதுல்ல. அது எப்படி அவன் சொல்லுவான், அதுதான் அவனோட பிளானு, இந்த சான்ஸ்க்காக தானே அவனும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பான். அவன் கொஞ்சம் கொஞ்சமா காய் நகர்த்தி இப்படி வசதியான வாழ்க்கை வாழலான்னு ஆசைப்பட்டிருக்கான், அதனாலதான் இப்படி எல்லாம் சரியா செஞ்சு முடிச்சிட்டான் பாரு. ரேவதி, இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம், நான் சொல்லும் போதெல்லாம் அலட்சியப்படுத்திட்டேன், ஆனா உன் வாழ்க்கையவே இப்ப நாசம் பண்ணிட்டான் பாருன்னு சொல்லிக்கிட்டு வராங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி ஜோசியரை வர சொல்லியிருக்காங்க. சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் குறிச்சு கொடுங்கன்னு கேட்கவும் ஜோசியர் நேரம் குறிச்சு கொடுத்துட்டு போறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சந்திரா, அக்கா எதுக்கு இப்ப ஜோசியரை வர சொல்லியிருக்க, இவ்வளவு சீக்கிரமா இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் நடந்ததா, அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்சுக்க கூடாதான்னு கேட்கறாங்க சந்திரா.
இதெல்லாம் ஆகணுமா?
சந்திரா, இதுக்கு மேல நீ எதுவும் இதுக்கு மேல பேசக்கூடாது, நான் முடிவெடுத்துட்டேன், கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சது, இதுக்கப்புறம் எந்த மாற்றமும் கிடையாதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி மயில் வாகனத்தை கூப்பிட்டு மாப்பிள்ளை சாந்தி முகூர்த்தத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் நீங்க தான் செய்யணுங்கிறாங்க. அத்தை நீங்க பொறுப்பை என்கிட்ட விட்டுட்டீங்களா, என்கிட்ட சொல்லிட்டீங்களா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தைங்கிறாங்க மயில் வாகனம். சாமுண்டீஸ்வரி பணத்தை ஒரு தொகையை மயில் வாகனத்திட்ட கொடுத்து இதை வச்சு நீங்க சாந்தி முகூர்த்தத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் ஜாம் ஜாம்னு பண்ணிருங்கன்னு சொல்றாங்க.
சொல்லிட்டீங்களா அத்தை, எல்லாம் நான் பாத்துக்கிற விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு மயில் வாகனம் வெளியில வராங்க. பாட்டி இதெல்லாம் அமைதியா நின்று வேடிக்கை பார்த்துட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட கேட்கறாங்க, மேடம் இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல இதெல்லாம் நமக்கு தேவைதானாங்கிறாங்க. இல்ல ராஜா, காலாகாலத்துக்கு நடக்க வேண்டியது எல்லாம் சரியா நடக்கணும். நான் சந்திரா கிட்ட சொன்னதை இப்ப உங்ககிட்டயும் சொல்றேன். நான் எல்லாம் நல்லா யோசிச்சு தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. மயில் வாகனம் யாரும் இல்லாத இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா பரமேஸ்வரி பாட்டிக்கு ஃபோன் பண்றாங்க. பாட்டி எல்லாம் காலாகாலத்துக்கு அதாவது நடக்க வேண்டியது நடக்கணும்ல, அது அதுக்கான ஏற்பாடு பண்ணி பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருக்காங்கிறாங்க.
சாந்தி
முகூர்த்தத்துக்கு தேவையான பூ பழம் ஸ்வீட் எல்லாம் ஏற்பாடு பண்றதுக்கு தான் நான் இப்ப லிஸ்டோட வெளியில கிளம்பிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க மயில் வாகனம். எப்பா கொஞ்சம் பொறுமையா இரு, இரியா இரு இரு. என் மருமவ சாமுண்டீஸ்வரி இவ்வளோ ஒரு நல்ல காரியத்தை இவ்வளவு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையா. ஐயா மயிலு, இதெல்லாம் வாங்குறதுக்கு நீ வெளியில எங்கேயும் போக வேண்டாம், புறப்பட்டு நேரா நம்ம வீட்டுக்கு வா. நம்ம வீட்டு தோட்டத்துல பூ பழம் நம்ம வீட்டுல செஞ்ச ஸ்வீட்டு எல்லாம் ரெடியா இருக்குப்பா.
என்
பேரனுக்கும் பேத்திக்கும் நானே எல்லாம் தயார் பண்ணி கொடுக்குறேன், நீ நேரா வான்னு சொல்றாங்க.
அடே.
அப்பா பாட்டி சரியான கெட்டி தான் நினைச்சிட்டு மயில் வாகனம் பாட்டி வீட்டுக்கு போறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.